அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிரேட் 11இல் தவணை 3இல் தரம் 11இல் தவணை 3இல் இருக்கிற முதலாவது பாடம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 17வது பாடம், கிரேட் 11இல் மூன்றாம் தவணையில் முதலாவதாக இருக்கிற பாடம், மூன்றாம் தவணையில் முதலாவதாக இருக்கிற பாடம் பைதகரசின் தேற்றம். பைதகரசின் தேற்றம் இது வந்து கிரேட் 9இல் இருக்கிற பாடம் பைதகரசின் தேற்றம். അതിൻ്റെ சின்னதாக ஒரு மேலதிகமான விளக்கம் தான் இந்த பாடம். கிரேட் 9லேயே பைதகரசின் தேற்றம் சம்மந்தமாக இருக்குது. அது பெரிய விடயம் ஒன்றும் இல்லை, சின்ன விடயம், செங்கோணம் முக்கோணம் சம்மந்தப்பட்ட ஒரு தேற்றம் ஒன்று தான் பைதகரசின் தேற்றம். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இல்லாட்டிக்கும் இப்போ நாங்கள் பார்க்கும்போது விளங்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல இப்பாடத்தை கற்பதன் மூலம் என்னென்ன நாங்கள் படிக்க போகிறோம்னு பார்ப்போம். இப்போ பைதகரசின் தேற்றத்தை அறிந்து கொள்வதற்கும் அந்த தேற்றம் என்னென்னு பார்க்க போகிறோம். பைதகரசின் தேற்றத்தை கொண்டு கணிப்புகளை செய்வதற்கும் ஏரிகளை நிறுவுவதற்கும், அதாவது அது சம்பந்தமான கணக்குகளை செய்கிறதுக்கும் நிறுவல்களை செய்கிறதுக்கும் பார்க்க போகிறோம். அதே நேரம் பைதகரசின் மும்மை ரெண்டா என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த மூன்று விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்று விடயத்திலையும் இருக்கிற விளக்கங்களை பற்றியும் கணக்குகள் பற்றியும் ஒரு ஒரு பயிற்சியிலையும் ஒரு ஒரு வினாவும் நாங்கள் செய்வோம். இப்போ இதில் மொத்தமாக மூன்று பயிற்சி இருக்குது. அந்த மூன்று பயிற்சியிலும் ஒரு ஒரு வினா செய்வோம். முதல்ல பைதகரசின் தேற்றம்னா எங்களுக்கு என்னென்னு தெரியும். பைதகரசின் தேற்றம்னா பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. தேற்றம்னா பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. ஒரு செங்கோண முக்கோணத்தில் முக்கியம் பைதகரசின் தேற்றத்துக்கு செங்கோண முக்கோணம் இருக்கணும். செங்கோண முக்கோணத்தில் செங்கோணத்துக்கு எதிரோள்ள பக்கத்தை சொல்லுவோம் செம்பக்கம், செம்பக்கம்னு சொல்லுவோம். செங்கோணத்துக்கு எதிரோள்ள பக்கம் செம்பக்கம். இது செங்கோணம், இதுக்கு எதிரோள்ள பக்கம் செம்பக்கம். இந்த செம்பக்கத்தை ஒரு சி என்று வச்சா செம்பக்கம் சி, இது ஏ, இது பி. அதாவது பக்க நீளங்களுக்கு பேர் வைக்கிறோம். இந்த நீளம் ஏ, இந்த பக்கத்துக்குரிய நீளம் ஏ, அதே மாதிரி இந்த பக்கத்துக்குரிய நீளம் பி என்று வச்சா செம்பக்கத்துக்கு செங்கோணத்துக்கு எதிராக உள்ள பக்கம் செம்பக்கத்தின் நீளம் சி என்று வச்சா இந்த சின்ற வர்க்கமானது செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய ரெண்டு பக்கங்கள்ட வர்க்கங்கள்ட கூட்டுத்தொகைக்கு சமம். செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். ஒரு செங்கோண முக்கியம் செங்கோண முக்கோணியில் பைதகரசின் தேற்றம்டா செங்கோண முக்கோணம் சம்பந்தப்பட்டது. ஒரு செங்கோண முக்கோணியில் செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். இதுதான் பைதகரசின் தேற்றம். இந்த பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்தி சமன்பாடுகள் நிறுவுறது எப்படி, அந்த பைதகரசின் தேற்றம் எப்படி உருவானது, அது சம்பந்தமான செயற்பாடு எல்லாம் இருக்குது. பைதகரசின் தேற்றம் இதுக்கு கணித ஏட்டில், அதாவது கணித ஒற்றையில் 3 சதுர கட்டங்கள், இது செயற்பாடு சம்மந்தமாக இருக்குது. 3 சதுர கட்டங்கள் இருக்கிற மாதிரியும் 4 சதுர கட்டங்கள் இருக்கிற மாதிரி 5 சதுர கட்டங்கள் இருக்கிற மாதிரியும் வெட்டி எடுக்கட்டாம். சதுர ரூலில் 3 கட்டம் இருக்கிற மாதிரி சதுரமாக, அதே மாதிரி 4 சதுரம் இருக்கிற மாதிரி சதுரமாக வெட்டி எடுக்கட்டாம். அதே மாதிரி 5 சதுரம் இருக்கிற மாதிரியும் வெட்டி எடுக்கட்டாம். இப்படி எடுத்துட்டு இதுகளை ஒரு செங்கோண முக்கோணத்தில் இந்த பக்கம் 4 கட்டம் இருக்கிற மாதிரி செங்கோண முக்கோணத்திலையும், இந்த பக்கம் 3 சதுரம் இருக்கிற மாதிரி, அதாவது 3 கட்டம் இருக்கிற மாதிரி ஒரு செங்கோண முக்கோணத்தை வரையட்டாம். இதில் வரைஞ்சிருக்குது. இந்த பக்கம் 4 பட்டி 1 2 3 4, 4 பட்டி இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் 3 பட்டி இருக்கிற மாதிரி வரைஞ்சிட்டு நாங்கள் ஒரு செவ்வாய் சதுரம் பட்டி எடுத்துருப்போம். அந்த சதுரத்தையும் மற்ற சதுரத்தையும் இணைச்சி விடட்டும். இப்போ ரெண்டையும் இணைச்சி விட்டு அதே மாதிரி மூன்றாவது 5 பட்டி இருக்கிற சதுரத்தையும் இணைச்சோம்னா சமனாக இருக்குது. அதுதான் இது 5இன் வர்க்கம், இது 4இன் வர்க்கம், 3இன் வர்க்கம், இது 4இன் வர்க்கம். அப்போ 5இன் வர்க்கம் சமன் 4இன் வர்க்கம் சக 3இன் வர்க்கம். செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய 2 பக்கங்களோட வர்க்கங்களோட கூட்டுத்தொகைக்கு சமன். அது செயற்பாடு சமமாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கமாக பார்த்தா புரியக்கூடியதாக இருக்கும். அதை தேற்றம் தந்து கிடக்குங்க. பைதகரசின் தேற்றம் ஒரு செங்கோண முக்கோணின் செம்பக்கத்தின் மீது வரையப்பட்ட சதுரங்களின் பரப்பளவானது செங்கோணத்தை ஆக்கும் பக்கங்களின் மீது வரையப்பட்ட சதுரங்களின் பரப்பளவுக்கு சமன். சதுரத்தின் பரப்பளவுண்டா അതിൻ്റെ வர்க்கம், பரப்பளவுண்டா சதுரத்தின் பரப்பளவு அதே இலக்கத்தால் இருக்கிறது. அது 5 என்றா 5இன் வர்க்கம், ஏ என்றா ஒரு பக்கம் நீளம் ஏ என்றா சதுரத்தின் பரப்பளவுக்கு நீளம் தர நீளம் ஏ தர ஏ, அது ஏ வர்க்கம். அதுதான் விளக்கமாக ஏ வர்க்கம்டே ஒரே மாதிரி சொல்லியாச்சு. சதுரத்தின் பரப்பளவுக்கு சமனாம். அப்போ ஒரு செங்கோண முக்கோணம்ண்டா இது எக்ஸ் ஒய் ஜெட்டண்டா ஜெட்டின் வர்க்கம் சமன் இந்த நீளத்தின் வர்க்கமானது மற்ற ரெண்டு நீளத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். மற்ற ரெண்டு நீளத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். இதுதான் பைதகரசின் தேற்றம். இது சம்மந்தமான ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியை செய்து கொண்டு 3 பயிற்சியை முடிச்சுக்கொள்வோம் இந்த காணொலியை. பைதகரசின் தேற்றத்தில் முதலாவது ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். இது ஒரு செங்கோண முக்கோணம் தந்திருக்கு. செங்கோண முக்கோணத்தில் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், செம்பக்கத்தின் வர்க்கம் செங்கோணத்துக்கு எதிராக உள்ளதான் செம்பக்கம். இதுகின்ற வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களோட வர்க்கங்களை கூட்டுத்தொகைக்கு சமன். அப்போ இப்போ இதை எழுதிவிட்டால் விட சரி. எங்களுக்கு எம்ஓ இதுகின்ற வர்க்கம் எழுதி இருக்குது. அப்போ எம்என் அடுத்தது இதுக்குள்ள வரப்போது எம்என்ன்ற வர்க்கம் சக என்ஓன்ற வர்க்கம், என்ஓன்ற வர்க்கம். இந்த பக்கத்தின் வர்க்கமானது இந்த பக்கத்தினையும் இந்த பக்கத்தினையும் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். அப்போ ரெண்டு வழிக்கும் எழுதியாச்சு.
ஒரு பக்கத்தின் செம்பக்கத்தின் வர்க்கமானது இந்த பக்கத்திலையும் இந்த பக்கத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். அப்போ ஒரு பக்கத்தின் வர்க்கம் எழுதுகிறோம், மற்ற பக்கத்தின் வர்க்கம் எழுதுகிறோம், இடையில கூட்டுற அடையாளம். அதே மாதிரி இது எழுதினோம்னா இங்கே ரெண்டு செங்கோண முக்கோணம் இருக்குது, ரெண்டையும் எழுத வேண்டிய பிடியின் வர்க்கம், பிடி இந்த இவ்வளவு நீளத்தின் வர்க்கம், இது ஒரு செங்கோணம் ஒன்று தந்துருக்கு. அப்போ இது ஒரு செம்பக்கம், செங்கோணத்துக்கு எதிர உள்ள பக்கம் செம்பக்கம். பிடியின் வர்க்கமானது எழுதட்டாம். இதை செங்கோண முக்கோணமாக எடுத்தபடியாக தான் இது செங்கோணம், இதுக்கு எதிர உள்ள செம்பக்கம், இது இந்த வர்க்கம் இந்த பக்கத்திலையும் இந்த பக்கத்திலையும் வர்க்கத்துக்கு சமன். இது வந்து ஏபி என்ற பக்கம், ஏபி என்ற பக்கம், இதுக்கு வரப்போகிறது ஏபி என்ற வர்க்கம் சக ஏடி என்ற பக்கம், ஏடி என்ற வர்க்கம். பிடியின் வர்க்கம் சமன் ஏபியின் வர்க்கம் சக ஏடியின் வர்க்கம். அதே மாதிரி ரெண்டாவது கேட்டிருக்குது ஏசின்ற வர்க்கம், ஏசின்ற வர்க்கமாம் ஏசின்ற வர்க்கம் சக சிடின்ற வர்க்கம், ஏசின்ற வர்க்கம் சக சிடின்ற வர்க்கம் எதுக்கு சமன் கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு செங்கோண முக்கோணம். இந்த பக்கத்தினையும் இந்த பக்கத்தினையும் வர்க்கத்தை வர்க்கிச்சு கூட்டினா, ரெண்டே பக்கத்தையும் வர்க்கிச்சு கூட்டினா இதுக்கு சமன் கேட்டிருக்கிறாங்க. செம்பக்கத்துக்கு சமன். அதான் செங்கோண முக்கோணத்தில் செம்பக்கத்தின் வர்க்கம் ஏனைய ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களோட கூட்டுத்தொகை சமன், கூட்டுத்தொகைக்கு சமன் என்று தந்திருக்கு. அப்போ எதென்று எழுதணும்? ஏடின்ற வர்க்கம், ஏடின்ற வர்க்கம் சமன் ஏசின்ற வர்க்கம் சக சிடின்ற வர்க்கம். மூன்றாவது அதே மாதிரி இன்னொன்று கேட்டிருக்கு, ஏபியின் வர்க்கம், ஏபின்ற வர்க்கம் சமமாக கேட்டிருக்கு. ஏபின்ற வர்க்கம், இது இந்த வர்க்கம் சமமாக கேட்டிருக்கு. இது செங்கோணம்னா நேர்கோட்டின் கோணம் 180 பாக என்றபடியே இதுக்கும் செங்கோணம், அதாவது 90 பாகு, ஒன்று 90 நேர்கோட்டின் முழு கோணம் 180 பாக, இந்த துண்டு 90என்றபடியாக மற்ற பக்கம் 90. இப்போ இது ஏபின்ற வர்க்கம் சொல்லியிருக்குது. ஏபின்ற வர்க்கம் சமன் இந்த செங்கோண முக்கோணத்தில் ஏசின்ற வர்க்கம் அதுவும் தந்திருக்கு. அடுத்தது பிசின்ற வர்க்கம், பிசின்ற வர்க்கம். அவ்வளவுதான். இதே மாதிரி மற்ற மற்ற கேள்விகளை நீங்கள் செய்து பார்க்கலாம். அது சம்மந்தமாக கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான கணக்குகள் இருக்கும். எல்லாத்தையும் நாங்கள் செய்து விடுறேன்டா தனித்தனி பயிற்சியை தனித்தனி காணொலியாக போடலாம். இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து முழு பாடத்தின் மேலோட்டமான ஒரு விளக்கம், இவ்வளவுதான் இந்த பாடத்துக்குள்ளே இருக்குதுன்ற விளக்கம். அதனால் ஒரு சில கேள்வி செய்கிறோம், நேரமும் அதிகம் எடுக்க வேண்டிய பூர்ண விளக்கம்னா தனித்தனி காணொலி வேணும்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இது ரெண்டும் பார்த்துருக்குறோம். இப்போ நாங்கள் பைதகரஸ் தேற்றம் பார்த்துட்டோம். பைதகரஸ் தேற்றம் சம்மந்தப்பட்ட நிறுவல் கொண்டு போவோம். பைதகரசின் தேற்றத்தின் பயன்பாடு.
அதில் பைதகரசின் தேற்றம் சம்மந்தமாக ஒரு நிறுவல் இருக்குது. முக்கோணி ஏபிசியில் இங்கே ஏபிசி என்ற முக்கோணம் தந்திருக்கு. முக்கோணி ஏபிசியில் ஏடி செங்குத்து உயரம், ஏடி செங்குத்து உயரம், ஏடி செங்குத்து உயரம், குத்துயரம் என்ற செங்குத்து உயரம், ஏடி சமன் பிசி, இதுவும் இதுவும் சமனாம். பிசி எனின் ஏபி என்ற வர்க்கம், ஏபி என்ற வர்க்கம், ஏபி என்ற இதுகின்ற வர்க்கம், பிடி என்ற வர்க்கம், இதுகின்ற வர்க்கத்துக்கும் டிசி என்ற வர்க்கத்துக்கும் சமனாக. இதுவும் இது சமனுடைய இது இருக்கிறது, இதை போடலாம் நாங்கள். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச முதல்ல எழுதுவோம் நாங்கள். எங்களுக்கு கேட்டிருக்கு வந்து ஏபி சமம் தான் இந்த பக்கம் சமம். அப்போ இந்த ஒரு செங்கோண முக்கோணத்தை எடுப்போம் முதல்ல. நான் ஏபின்ற வர்க்கம் சமன் எங்களுக்கு தெரியும், இது செங்கோணம், இதுக்கு எதிருள்ள இதுன்ற பக்கத்தின் வர்க்கமானது மற்ற ரெண்டு பக்கங்கள வர்க்கங்களை கூட்டுத்தொகை சமன். இப்போ இது ஏ, இது டி, ஏடி என்ற பக்கம் இந்த பக்கம், ஏடி என்ற வர்க்கம் சக அடுத்த பக்கம் இந்த செங்கோண முக்கோணத்தில் இந்த பக்கம் பிடி என்ற பக்கம், பிடி என்ற வர்க்கம் எழுதிட்டோம். இங்கே பிடி இருக்குது. இப்போ நாங்கள் எழுதினால பிடி வந்துட்டு டிசி இருக்குங்க. நாங்கள் இருக்கிற ஏடி தான். அந்த ஏடியை நாங்கள் பிசிக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். ஏபி வர்க்கம் சமன் பிடி வர்க்கம் சக ஏடிக்கு பதிலாக இங்கே தரவழி தந்திருக்கு ஏடியும் டிசியும் சமன். அப்போ ஏடிக்கு பதிலாக டிசி போடலாம். பிராக்கெட்டுக்கு ஏடி சமன் டிசி. அப்போ ஏடி இருக்கிறத டிசி போடலாம். அப்போ டிசின்ற வர்க்கம். அவ்வளோதான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் நிறுவ சொல்லி இருக்கு. அதாவது தரவிலே தந்திருக்குது. இதுக்கும் இதுக்கும் சமனாம். அப்போ இது போடுற இடத்த இது போடுற இடத்த இதை போடலாம். நான் இந்த செங்கோண முக்கோணம் எடுத்தோம்டா, செங்கோண முக்கோணம் எடுத்தோம்டா இது இந்த வர்க்கம் இதையும் இதையும் வர்க்கிறது சமன். அப்போ இது இந்த வர்க்கம் இதையும் இதையும் வர்க்கிறது சமன். இது போடுற இடத்த இதை போடலாம். ஏபி இந்த வர்க்கம் பிடி இந்த வர்க்கம் சக ஏடி இந்த வர்க்கம், ஏடி போடுற இடத்த நாங்கள் பி டிசி போடலாம், டிசி போடலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். செங்கோண முக்கோணத்தில் செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய ரெண்டு பக்கங்கள வர்க்கங்கள கூட்டுத்தொகைக்கு சமன், வர்க்கங்கள கூட்டுத்தொகைக்கு சமன். ஏனைய ரெண்டு பக்கங்களில் வர்க்கங்களில் கூட்டுத்தொகை சமன். இதே மாதிரி அடுத்த கேள்வி அடுத்த கேள்வியெல்லாம் இருக்குது. வேணுமெண்டா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விடயம் இருக்குது, பைதகரசின் மும்மை. பைதகரசின் மும்மைண்டா ஒரு விடயம் இல்லை, அதே தான் நாங்கள் பார்த்தது தான். செங்கோண முக்கோணத்தில் செங்கோண முக்கோணத்தில் ஏபிசி என்று இருந்தால் இந்த மூன்று பக்கமும் பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். மூன்று பக்கத்தின் அளவையும் பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். பைதகரசின் மும்மை அதாவது இதில் சிக்கு பதிலாக ஒரு 5 இருந்துச்சுன்னா 5இன் வர்க்கம் சக ஏக்கு பதிலாக 4 இருந்துச்சுன்னா 4இன் வர்க்கம் சக பிக்கு பதிலாக 3 இருந்துச்சுன்னா 3இன் வர்க்கம். இப்போ 5இன் வர்க்கம் 25, 4இன் வர்க்கம் 16, நன்னாங்கு 16, 3இன் வர்க்கம் மும்மூன்று 1. வர்க்கம் ஒன்றும் இல்லை, அதே இலக்கத்தால் பெருக்கிறதா 5 5 அளவு வரைக்கும்னா 25, 4 4 பிரிக்கினா 14, 3 3 பிரிக்கினா 9. இப்போ 16ஐயும் 9ஐயும் கூட்டினா 25, 25 25க்கு சமனாக வருது. அப்போ இது வந்து பைதகரசின் மும்மை பக்கங்கள் இந்த பைதகரசின் தொடர்புக்கு ஏற்ற மாதிரி வருது. ஆகவே இது செங்கோண முக்கோணத்தில் இது தொடர்பு சரி. இந்த தொடர்பு சரியாக இருந்தால் தான் இது செங்கோண முக்கோணம். இந்த நீளங்கள் சமனாக இருந்தால் தான் அது செங்கோண முக்கோணம். இந்த நீளங்கள் தான் பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். இப்போ செங்கோண முக்கோணம் இல்லாட்டிக்கு இது சரியாக வராது. இங்கே 5, இங்கே 4, இங்கே 3 வராது. அப்போ இது செங்கோண முக்கோணம் இல்லை, வேறு இலக்கம்தான் வேறு நீளங்களில். இங்கே 6, இங்கே 5 போட்டோம்னா 6இன் வர்க்கம் சக 4இன் வர்க்கம் சக 5இன் வர்க்கம் இப்படி செங்கோணம் தந்தால் இப்படி வராது. அதனால இது செங்கோண முக்கோணம் அல்ல. 6இன் வர்க்கம் 36, 4இன் வர்க்கம் 16, 5இன் வர்க்கம் 25. இதை கூட்டினோம்டா 25 16ஐயும் கூட்டினோம்டா 41 வரும். 36க்கு 41 சமன் இல்லை. அப்போ இது பைதகரசின் மும்மையான பக்கங்கள் அல்ல. 6 4 5 என்றது பைதகரசின் மும்மைக்குரிய பக்கம் இல்லை. செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களே இது இல்லை. அப்போ இது ஒரு செங்கோண முக்கோணமே இல்லை. இதுதான் பைதகரசின் மும்மை. பைதகரசின் மும்மை என்றால் பெரிய விடயம் ஒன்றும் இல்லை. செங்கோணத்தின் மூன்று பக்கங்கள் எது எது வரும் என்றுதான் பைதகரசின் மும்மை. என்ன இலக்கம் போட்டாலும் இதுகின்ற வர்க்கம் மற்ற ரெண்டு பக்கத்தின் வர்க்கத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். கூட்டுத்தொகைக்கு சமன் பைதகரசின் மும்மையண்டா இதில் பைதகரசின் மும்மையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. இதுவோ இதுவோ பைதகரசின் மும்மையன்று கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நாங்கள் இதில் எப்போவுமே பைதகரசின் மும்மையில் பைதகரசின் தொடர்பில் முக்கோணத்தின் எது பெரிய பக்கமோ அதுகின்ற வர்க்கம், அதாவது செம்பக்கம்னு சொல்லுவோம், அதுதான் பெரிய பக்கமாக இருக்கும். அதுகின்ற பக்கம் ஏ வர்க்கம் சக பி வர்க்கமாக இருக்குது. எது பெருசோ அதுகின்ற வர்க்கம். இதில் மூன்று பக்கம் தான் இருக்குது. 17 தான் பெருசாகவே 17ன்ற வர்க்கம் மற்ற ரெண்டு பக்கத்தின் வர்க்கத்துக்கு சமனாக வந்துச்சுன்னா இது ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம் 17ன்ற வர்க்கம் 17 17ஆல் பெருக்கணும். 17 17ஆல் பெருக்கணும். 7 7 49, 4 மிகுதி 7 1 7, 7 4 11, ஒன்றால் பிரிக்கணும்டா ஒன்றால் பெருக்கினோம்னா 17, கூட்டினோம்னா 9 8 2 289 சமன் 8 வர்க்கம் 8 64, 15 வர்க்கம் 17 15, அதையும் இதே மாதிரி பெருக்கி பார்க்கலாம் நீங்கள் 225. இப்போ இதை கூட்டி பார்த்தோம்னா 225 64, 225 64 289, இங்கேயும் 289 சரியாக வருது. ஆகவே இது ஒரு செங்கோண முக்கோணம். இப்போ இது ஒரு பைதகரசின் மும்மையான பக்கங்கள். அப்போ இது பைதகரசின் மும்மை. அதே மாதிரி இதையும் எடுத்து பார்க்கணும் நாங்கள். அதுவும் இதே மாதிரி பைதகரசின் தேற்றத்துக்கு பைதகரசின் மும்மைக்கு சமனாக வந்துச்சுன்னா அதுவும் பைதகரசின் மும்மை. ஒரு செங்கோண முக்கோணமாக வந்துச்சுன்னா அதுவும் பைதகரசின் மும்மை. இப்போ நாங்கள் அதை செய்து பார்ப்போம். மூன்று பக்கம் தந்திருக்கு. அதில் பெரிய பக்கம் 25 வர்க்கம் சமன் 18இன் வர்க்கம் சக 14இன் வர்க்கம். இது சரியாக வந்துச்சுன்னா இது ஒரு செங்கோண முக்கோணம். அப்போ பைதகரசின் மும்மை. 25 வர்க்கம் 625. அதை நீங்கள் போனால் 25 25 பெருக்கி பார்க்கலாம். 25 தர 25, இதை பெருக்கி பார்த்தா 625 வரும். அதே மாதிரி 18 தர 18, 8 64, 4 மிகுதி, சாரி 4 எழுதி ஒரு 6 மிகுதி, 8 64, 4 எழுதி 6 மிகுதி, 8 1 8, 8 மாறும் 14, 8 மாறும் 14, ஒன்றாக பிரிக்கினா 18. இப்போ இதை கூட்டினோம்னா 4 8 4 2 எழுதி ஒரு மிகுதி 324, 324. அதே மாதிரி 14 வர்க்கம் 14 14 பெருக்கணும். 14 வர்க்கம் 196. இப்போ இதை கூட்டி பார்த்தோம்னா எங்களுக்கு சரியாக வந்துச்சுண்டா சரி, சரியாக வரையிலண்டா இது பைதகரசின் மும்மை இல்லை. இப்போ இதை கூட்டினோம்னா 324ஐயும் 196ஐயும் கூட்டினோம்னா 0 எழுதி ஒரு மிகுதி 12 2 எழுதி ஒரு மிகுதி 420 தான் வருது. ஆகவே இது பைதகரசின் மும்மையான பக்கங்கள் அல்ல, பைதகரசின் மும்மை அல்ல. தெரியுது, இது வந்து பைதகரசின் மும்மை அல்ல. இந்த பக்கம் வந்து பைதகரசின் பக்கங்கள் இல்லை. பைதகரஸ் அதாவது செங்கோண முக்கோணத்தின் பக்கங்கள் அல்ல. இது செங்கோண முக்கோணம் அல்ல, செங்கோண முக்கோணத்தின் பக்கம் இல்லை. விரிகோணமாக இருக்கலாம் அல்லது கூர்ங்கோணமாக இருக்கலாம். செங்கோண முக்கோணம் இல்லை. செங்கோண முக்கோணத்தின் பக்கமாக இருந்தால் இந்த தொடர்பு கட்டாயம் சரியாக வரும். செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களோட கூட்டுத்தொகை சமனாக வரும். இப்படி வந்தால் இந்த பக்கங்கள் எல்லாமே பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். இந்த பக்கங்களை பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். பைதகரசின் பக்கங்களா, பைதகரசின் அதாவது செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களாக இருந்தால் அது பைதகரசின் மும்மைக்குரிய பக்கங்கள் என்று சொல்லுவோம், பைதகரசின் மும்மைன்னு சொல்லுவோம். இதை இன்னொரு விதத்திலையும் கண்டுபிடிக்கலாம் இருக்குது. ஆனால் அது பெருசாக தேவையில்லை. பைதகரசின் மும்மையை பெறுவதற்கு யூக்ளிட் எனும் கணிதவியலாளர் பரிமாண சமன்பாடுகளை அறிமுகம் செய்தார்.
பரிமாண சமன்பாடுகளை அறிமுகம் செய்தாராம். இப்போ ஏ என்று ஒரு பக்கம் இருக்குன்னா அந்த பக்கத்தின் பக்கத்து, அதாவது எக்ஸ் வர்க்கம் கழித்தல் ஒய் வர்க்கம் என்ற ஒரு சமன்பாடு இருக்குது. இந்த சமன்பாட்டில் எக்ஸுக்கு என்ன பெருமானத்தையும் போடலாம், ஒய்க்கு என்ன பெருமானத்தையும் போடலாம். அப்படி போடும்போது இந்த நிபந்தனையை திருப்திப்படுத்தி சென்றாலும் அதே மாதிரி பி சமன் 2xy, அதே நேரம் சி என்ற பக்கம் எக்ஸ் வர்க்கம் சக ஒய் வர்க்கம், இப்படி இந்த நிபந்தனையில திருப்தி செஞ்சு சென்றால் இது வந்து பைதகரசின் மும்மையாண்டி இருக்குது. இது எங்களுக்கு பெருசாக தேவையில்லை. இருந்தாலும் யூக்ளிட்டின் பரிமாண சமன்பாடு மூலம் இப்படியும் காணலாம்னு இருக்குது. அது பெருசாக தேவையில்லை. அந்த சமன்பாடு ஞாபகம் வச்சிருக்கோம், ஞாபகம் வச்சிருந்தா தான் செய்யலாம். ஆனால் அது சம்மந்தமாக இங்கே அட்டவணை ஒன்று இருக்குது, மூன்றாவது அட்டவணை ஒன்று இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் பக்கங்கள் நீளங்களை போட்டு போட்டு இந்த சமன்பாடு திருப்திப்படுத்தி சென்றால் அது பைதகரசின் மும்மை என்று இதுக்குள்ளே எழுதிவிட்டால் சரி. இந்த சமன்பாடுகளை போட்டு திருப்திப்படுத்தி சென்றால் அது பைதகரசின் மும்மை என்று எழுதினா சரி. முக்கியமானது பைதகரசின் தேற்றம் தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். பெரும்பாலும் கணித்தல்கள், கணிப்புகள், நிறுவல்கள் செய்கிறதுக்கு தேவைப்படும் பைதகரசின் தேற்றம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் செம்பக்கத்தின் வர்க்கமானது சி என்ற வர்க்கமானது சமன் மற்ற ரெண்டு பக்கங்கள வர்க்கங்கள கூட்டுத்தொகைக்கு சமன். மற்ற ரெண்டு பக்கங்கள வர்க்கங்கள கூட்டுத்தொகைக்கு சமன். செம்பக்கத்தின் வர்க்கம் மற்ற ரெண்டு பக்கங்கள வர்க்கங்கள கூட்டுத்தொகைக்கு சமன். இதில் பலவீன பயிற்சியும் இருக்குது. அந்த பலவீன பயிற்சியை நீங்கள் செய்து பார்க்கலாம். 3 பயிற்சி இருக்குது. மூணுலேயும் ஒரு ஒரு கேள்வி பார்த்துருக்கோம். இதே மாதிரி அடுத்த காணொலியாக திரிகோண கணிதம் சம்மந்தமாக விளக்கமாக பார்ப்போம் நாங்கள். இந்த காணொலி இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக திரிகோண கணிதம் சம்மந்தமாக அடுத்தடுத்த காணொலிகள் பார்க்கணுண்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் திரிகோண கணிதம் சம்மந்தமாக பார்ப்போம். இதில் சைன், கோஸ், டேன் இது சம்மந்தமாக அட்டவணையில் எப்படி பார்க்குறது சம்மந்தமாக இருக்குது. நாங்கள் இதை அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த அட்டவணைகள் எப்படி பார்க்குறது அது சம்மந்தமாக எல்லாம் பார்ப்போம். நாங்கள் அடுத்த காணொலியில் அடுத்ததை சந்திப்போம். நன்றி.